Government college டீச்சர்ஸை மட்டும் தனியாக சந்திங்க.
பெண்களை நம்ம என்ன செய்யணும்? அது விமன் நிறைய ஆயிட்டீங்க, நிறைய பேரை விமனை தான் இப்போ அப்பாயின்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து எதிர்த்து பேச மாட்டாங்க. ஆனால் அதை உடைக்கணும். அந்த ஒரு கான்செப்டை நம்ம உடைக்கணும். மிக
செயற்குழுல யார் இருப்பாங்க அப்படின்னு சொன்னா கிளை செயலாளர்கள் எல்லாம் மாநில செயற்குழுல இருப்பாங்க. மண்டல
முன்னிறுத்துவாங்க, கேட்டா தான் முன்னிறுத்துவாங்க.
காலைல நான் எட்டு மணிக்கு கிளம்புனா பத்து மணிக்கு வந்துட்டேன்.
எத்தனை பெண்கள் இருந்தாங்கன்னு கேட்பாங்க அரசுல.
பத்தரைக்கு வந்துட்டேன். எட்டு மணிக்கு தான் கிளம்புனேன்.
அதனால நம்மளுடைய பங்களிப்பு அதிகமானதா இருக்கணும். ஜிசிடி அமைப்புல பெண்கள் வந்து சோடை போனவர்கள் அல்ல. பெண் ஆசிரியர்கள் வந்து வீரமிக்க எழுச்சி மிக்க பெண் ஆசிரியர்கள்ங்கிறத நம்ம நிரூபிக்க வேண்டும். இந்த பயிற்சி பட்டறை மூலமா நம்ம நிறைய விஷயங்களை நம்ம தோழிகளுக்கு எடுத்துட்டு போகணும். அவங்க என்ன இழக்கிறாங்கிறத நீங்க சொல்லிக்காங்க. வெளியே வரும் பொழுது அவங்க எவ்வளவு விஷயங்களை இழக்கிறாங்க. வெறும் குடும்பம் சோறாக்குறது, சோறுலாம் அந்த காலத்துல ஆர்டர் போட்ட வீட்டுக்கு வந்துருது. ஆனா இது கிடைக்குமா? இது கிடைக்குமா? இந்த எக்ஸ்போசர் கிடைக்குமா? என் தோழி ஒருத்தி இறந்து போனாங்க. ஐயோ வீடு என்ன செய்யும்னு நினைச்சு கவலைப்பட்டோம். இன்னைக்கு வேலைக்கு ஆளை வச்சிருந்தா அந்த குடும்பம் நல்லாவே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, ஹஸ்பண்ட் பையனும். அவங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஆனா நம்ம என்ன இழக்கிறோங்கிறது அவங்க போனா புரியும். இந்த அருமையான ஒரு வாய்ப்பு, வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் சரி, நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் நம்ம எக்ஸ்போஸ் ஆகிறோம், அதை தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறத கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி. நன்றி. ஜிசிடியை வந்து நல்லா வளரணும், தொய்வடைய விட்டுறாதீங்க. அதுதான் என்னோடது. பொறுப்பாளர்களா வரணும். நீங்க ஆண்கள் மட்டுமே பொறுப்பாளர்கள்ங்கிற நிலையை மாற்றி பெண்களும் நீங்களும் முக்கிய பொறுப்புகளை எடுக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். தமிழ் சார் தெரியும், நான் ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கு போட்டியிட்டு தமிழ்நாடு முழுசும் எல்லா காலேஜுக்கும் போயிட்டு வந்தேன். முப்பது ஓட்டுல தோத்தேன். அதை நான் சந்தோஷமா ஏற்றுக்கிட்டேன். ஆனா இப்படி ஒரு போராளி இருக்கிறாங்கிறது எல்லாருக்கும் தெரிய வந்தது. அதுதான் முக்கியம். அதனால நீங்க போட்டி போட்டா தோத்துருவோமோ ஜெயிச்சிருவோமோ அதெல்லாம் நினைக்கக்கூடாது. பொறுப்புக்கு வர்றதுக்கு முயற்சி எடுக்க வேண்டும். நீங்க முயற்சி சந்ததியர் அந்த முயற்சியை எடுப்பாங்க கொண்டு வாய்ப்பு நன்றி.
ஒரு சின்ன செய்தி மட்டும் சொல்கிறேங்க. அதாவது மகளிருடைய பங்கு மிக முக்கியமானது. ரோஹிணி மேடம் அவங்க அதான் சொன்னாங்க, எந்த போராட்டத்திலாம் மகளிர் முன்னின்று நடத்துகிறாங்களோ அந்த போராட்டம் வெற்றி பெறும். ரொம்ப நாள் நீடிக்காது, அடுத்து ஒரு நாள் இரண்டு நாட்கள் அந்த போராட்டம் இருக்கும். மகளிருடைய பங்கு அதிகமாக இருக்கிற போராட்டத்தில் கண்டிப்பாக வெற்றி போராட்டமாக மாறும். அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, சென்னையில் ராணிமேரி கல்லூரி முழுவதும் பெண்களும் ஆசிரியர்களும் இணைந்து அந்த போராட்டத்தில் இருந்தாங்க. அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா மேடம் வந்து சட்டமன்ற கட்டிடத்தை அங்கே கட்டணும்னு முடிவு பண்ணாங்க. பிறகு அதை மாற்றி இப்போ மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டினாங்க. அது சட்டமன்றமும் கட்டினாங்க. அது மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஆகிடுச்சு. இது ஒன்று. ரெண்டாவது யூனிட்டி யூனிவர்சிட்டி, அதுதான். மூணாவது கான்ஸ்டியூண்ட் காலேஜ். ரெண்டாவது கான்ஸ்டியூண்ட் காலேஜ். கான்ஸ்டியூண்ட் காலேஜ் பொறுத்த வரைக்கும் விளக்கமாக பேசிட்டாங்க. கான்ஸ்டியூண்ட் காலேஜ் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கல்லூரிகளையும் பல்கலைக்கழகத்தோடு ஒருங்கிணைக்கிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா யூனிட்டி யூனிவர்சிட்டி, மதுரை தியாகராஜர் கல்லூரி, கும்பகோணத்தில் மகளிர் ஆடவர் கல்லூரி இருக்குது, சென்னையில் மாநில கல்லூரி, ராணிமேரி கல்லூரி. இந்த அஞ்சையும் யூனிட்டி யூனிவர்சிட்டி மாற்றினாங்க. அந்த போராட்டத்தினுடைய ஒரு பகுதியில் பொன்முடியும் ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி மண்டல கல்விக் கழக இயக்குனர் ராஜகோபாலும் கோயம்புத்தூர் காலேஜுக்கு வந்தாங்க. வந்தோடனே அரசாங்கத்துடைய தந்திரத்தை பாருங்கள், ரெண்டாக பிரிக்கிறாங்க டீச்சர்ஸ். கெஸ்ட் லெக்சரர்ஸ் நிறையா இருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிறாங்க.
சாரல் சீசனாக இருந்துச்சு. ஃபுல்லாகவே வந்து சாரலாக தான் இப்படி தான் இருக்கும் கிளைமேட்டுனாங்க. நூற்றம்பது நூறு பேருக்குரிய ஹால் நிறைய இருந்துச்சு. ஆனால் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுற மாதிரி ப்ரொவிஷன் இல்லை. கேட்ரிங் நம்ம கொண்டு வந்து பண்ணணும். இந்த ஒரு ஹால் தான் நமக்கு ஆகஸ்ட்டில் இருக்க டேட்டும் ஃப்ரீயாகவும் இருந்துச்சு. நூற்றம்பது பேரை அக்கமடேட் பண்ணலாம். உள்ளேயே நாங்கள் ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணி தருவோம். நாங்கள் ஏசி வந்து இப்போ தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் நாங்கள். அப்போ என்ன சொன்னாங்க, இந்த மந்த்து ஃபுல்லாகவே சீசன் கிளைமேட் நல்லா இருக்கும் மேடம் அப்படின்னாங்க. அப்போ நமக்கு வந்து டைமிங்கில் இந்த அளவுக்கு அக்கமடேட் பண்ணுற மாதிரி இங்கே எந்த ஃபெசிலிட்டிஸும் வேக்கண்ட் இல்லாதது, இந்த ஹால் நல்லா தானே இருக்குது சீசன் அப்படின்னு சொல்லி புக் பண்ணிட்டோம். ஆனால் இன்றைக்கு வந்து இயற்கை வந்து நம்மளை சோதிச்சிருது. ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாருமே உட்கார்ந்துருந்தீங்க. நாங்கள் மதுரை மண்டலத்தின் சார்பாக எஸ்கியூஸ் கேட்டுக்கிறோம், கொஞ்சம் பொறுத்து கொள்ளவும். ஆனால் நம்மளுடைய சிறப்பு பேச்சாளர்கள் எல்லாருமே அந்த போராட்ட களத்தில், நம்மெல்லாம் அந்த போராட்ட களத்தில் இப்போ பயிலுக்கு வராதவர்கள் நிறைய பேர் இருந்தோம். அந்த போராட்ட களத்திலே நம்மளை கொண்டு போய் விட்டதன் அடிப்படையில் அந்த மாதிரி சிந்திக்க வைத்து உணர்வுபூர்வமாக பேசியதுனால அந்த ஏசி இல்லை என்கிறதையும் மறக்கடிச்சிட்டாங்க. அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த ஒரு குறைக்கும் மண்டல ஆட்சி குழுவின் சார்பாக எஸ்கியூஸ் கேட்டுக்கிறோம். Thank you. Lunch முடிச்சுட்டு சரியாக மூன்று மணிக்கு எல்லாருமே ரெண்டாவது அமர்வு வருகை தருவோம். நான்கு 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 ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்து நன்றியுரையோடு அந்த முகாமை நிறைவு செய்வோம். Thank you.
ஐநூறு நிறுவனங்கள் தான் முத முதல்ல புதிய பென்ஷன் திட்டத்தை அமலாக்கினாங்க. அதுல ஒரு முந்நூறு நானூறு நிறுவனங்கள் அமலான பிறகுதான் ஒரு கேள்வி வந்தது, அரசு நிறுவனங்கள்ல மட்டும் பாதுகாப்பான பென்ஷன் திட்டம் இருக்கிறது, தனியார் நிறுவனங்கள்ல மட்டும் பறிக்கிறீங்கன்னு வந்த பிறகுதான் அரசு நிறுவனங்களிலும் பென்ஷன் பறிப்பு என்பது ஆரம்பித்தது. அப்ப இதற்கும் உலகம் முழுக்க கடைபிடிக்கப்பட்ட பொருளாதார பாதைக்கும் என்ன தொடர்பு என்பதுதான் நாம் கோரிக்கைகளை முன்வைக்கும் போது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அரசியலாக இருக்கு. அரசு கல்லூரி பேராசிரியர்கள் போராடலாம், அதுபோல அரசு ஊழியர்கள் போராடலாம், எல்ஐசி ஊழியர்கள் போராடலாம், பிஎஸ்என்எல் ஊழியர்கள் போராடலாம். இவங்க எல்லாரும் இன்றைக்கு புதிய பென்ஷன் திட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது வேற. ஆனா இவங்க எல்லாம் போராடும் போது அவர்கள் சார்ந்த நிறுவனத்திற்குள் மட்டும் இந்த போராட்டத்தை நடத்தினால் போதாது என்பதற்காக சொல்றேன். இவங்க எல்லோரும் கைகோர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. கைகோர்க்கும் போது கோரிக்கைக்கான போராட்டம் மட்டுமல்ல, கோரிக்கையை வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்பதையும் தெரிந்து நோய் நாடி நோய் முதல் நாடி என்பதாக இந்த கோரிக்கையை அமைய வேண்டும். அப்போ உலகம் முழுக்க நிதி சந்தை என்பது ஒரு சூதாட்ட களமாக மாற்றம் முழுக்க நிதி சந்தை. நான்லாம் சின்ன வயசுல வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஊர்ல தான் நான் படித்தேன். அந்த ஊர்ல எங்க தெரு சன்னதி தெருவோட எக்ஸ்டென்ஷன் அரங்கநாயர் தெரு, சன்னதி தெரு, அப்படியே சக்கரக்குளம் இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஊர்க்காரங்களுக்கு தெரியும். அந்த சக்கரக்குளத்துல ஒரு சீட்டு கிளப் இருக்கும். சீட்டு கிளப் அந்த தெரு பக்கமே விட மாட்டாங்க எங்க பெற்றோர். போனா பையங்க கெட்டு போவாங்க, அந்த சீட்டு கிளப் இருக்கிற பக்கமே விட மாட்டாங்க. ஆனால் சீட்டு கிளப்புக்குன்னு ரெகுலர் வாடிக்கையாளர்கள் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சீட்டு கிளப்புகளை நீங்க பார்க்க முடியல. சென்னையில ஜெமினி பாலத்துக்கு கீழே இப்பவும் குதிரை வீர சிலை நிக்குது. குதிரை ரேஸ் ஒழிக்கப்பட்டதன் அடையாளமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒழிக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் கடந்தாச்சு. நான் பார்க்குறேன். சினிமா தியேட்டர் முன்னால மூணு சீட்டு வச்சு விளையாடுவாங்க. ஒரு ரூபா வச்சா ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா வச்சா நாலு ரூபா இருக்கும். நாற்பது வயசுக்கு மேல இருக்கிற எல்லாரும் விளையாடி இருப்போம். நான் மதுரை சிந்தாமணி தேட்டர் முன்னால நானே விளையாடி இருக்கேன். கொடுத்த காசை அதுல போயிடும். வீட்டுக்கு வந்தா சினிமாவுக்கு போலையான்னு கேட்பாங்க. அன்னைக்கெல்லாம் டயலாக் கேட்கும் வெளியே நின்னோம்னா, தேட்டருக்கு வெளியே நின்னோம்னா. டூரிங் தேட்டர்ல எல்லாம் டைலாக் கேட்கும். கேட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்தா கேட்பாங்களே, ஏன் சினிமாவுக்கு போகலையான்னு. கையில காசு இல்லை, விட்டோம்னா வரும். ஆனா என்ன தெரியுமா, உள்ளூர் சூதாட்டங்கள் எல்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இவையெல்லாம் உலக பொருளாதாரத்தில் உலக சூதாட்டமாக மாறிடுச்சு. இன்னைக்கு உலக சூதாட்டமாக மாறிடுச்சு. அதுதான் பங்கு சந்தையில் நடைபெறுது, மறக்காதீங்க. பணச்சந்தையில் அதான் நடைபெறுகிறது. சரக்கு சந்தையில் கமாடிட்டி மார்க்கெட்டில் அதான் நடைபெறுகிறது.
இந்த சூதாட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு உட்கார்ந்து விளையாடுறதுக்கு ஆள் தேவை. சூதாட்டம்னா ரெண்டு பேர் வேணும்ல. லாபம் பார்ப்பதற்கு ஒரு ஆள்னா இழப்பதற்கு ஒரு ஆள் வேணும் சூதாட்டத்தில். அப்ப நிதி சந்தையில் பங்கு சந்தை முதலீடுகள் என்று சொன்னால் அதுக்கு வருவதற்கு யாரும் தயாரா இல்லை, ஏன்னா இழந்துருவாங்க இல்லையா? ஆனால் உங்களை உட்கார வச்சா தானே அந்த சூதாட்டத்தை நடத்த முடியும். அந்த சூதாட்டம் தான் பிஎஃப் பணம் பங்கு சந்தைக்கு போச்சு. டிஃபைன்டு பெனிஃபிட் ப-, பறிக்கப்பட்டு டிஃபைன்டு கான்ட்ரிபியூஷன் என்ற பெயரில் புதிய பென்ஷன் திட்டத்தினுடைய சேமிப்புகள் பங்கு சந்தைக்கு போகுது. ஆகவே இந்த சர்வதேச நிதி மூலதனத்தினுடைய சூதாட்டத்தை நாம் மறந்துவிட்டு புதிய பென்ஷன் திட்டம் அமலான கதையை பற்றி பேசணும்னு வைங்களேன், அது வெறும் கோரிக்கையா இருக்கும், நம்ம ஆசையா இருக்கும். ஆனால் நம்முடைய கதைகள்ல சொல்லுவாங்கல்ல, ஏழு மலை தாண்டி ஏழு கடல் தாண்டி ஒரு கு-, குருவியோட கிளியோட கழுத்துல உயிர் இருக்குமாங்கல்ல, அதை மாதிரி எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் அந்த கோரிக்கையின் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் பின்புலத்தை நாம் தேடி பார்க்க வேண்டியிருக்கிறது. நான் சாமானிய மக்கள்கிட்ட இதை எதிர்பார்க்க முடியாது. சாமானிய மக்களுக்கு பொருளாதாரம் என்று சொன்னாலே அது புரிந்து கொள்ள முடியாத ஒன்று என்ற அர்த்தம் இருக்கு. பொருளாதார பேராசிரியர்கள் நான் கல்லூரியில் இருந்தபோது பாடம் நடத்தும் போது நான் பார்த்திருக்கிறேன். அந்த பொருளாதார சப்ஜெக்ட் என்று சொன்னால் மாணவர்கள் கொஞ்சம் சுவாரஸ்யமாக நடத்தக்கூடிய பேராசிரியர்கள் இருந்தால் அது வேற, நான் ஒன்றும் குறை சொல்லல பேராசிரியர்களை. இல்லைன்னா பொருளாதாரம்னா ஒரு சப்ஜெக்ட் கொஞ்சம் வெறுக்கும், நான் பார்த்துருக்கேன். ஆனால் யார் இதை பேசுவது என்பது ரொம்ப முக்கியமான கேள்வியாக இன்னைக்கு சமூகத்தில் மாறியிருக்கு. நான் வந்து டிமானிட்டைசேஷன் அறிவிக்கப்பட்டது, பண மதிப்பு நீக்கம் அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட போது கரூரில் போய் ஒரு கூட்டத்துக்கு இறங்கினேன். அப்பதான் நிறைய மரணங்கள் நிகழ்ந்திருந்தது, கியூவில் நின்று மரணங்கள் நிகழ்ந்தது. ஒரு கார் டிரைவரு வாடகை டாக்ஸி பிடிச்சேன். அவர் வந்து என்னை கூப்பிட்டு ஒரு இடத்துக்கு போறார். அப்போ நான் அவரை பார்த்து கேட்டேன், என்னங்க இந்த பண மதிப்பு நீக்கம் அறிவிச்சிருக்காங்களே என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். நல்ல திட்டம் அப்படின்னு சொன்னார் அவர். என்ன இப்படி சொல்றீங்க, நம்ம பணத்தை எடுக்க நம்ம கியூவில் நிற்க வேண்டியிருக்க மணிக்கணக்கில் அப்படின்னு. பரவாயில்ல, நாட்டில் நல்லது நடந்தால் நம்ம கஷ்டப்பட்டு தானே ஆகணும் அப்படின்னு. எனக்கு ரெண்டு மூணு உயிர் போயிருச்சே அப்படின்னு. உயிர் போனாலும் பரவாயில்லைங்க, கருப்பு பணம் ஒழியணுங்கிறது எவ்வளோ மிகப்பெரிய லட்சியம் என்று சொன்னார்.
இந்த நாட்டினுடைய சாமானிய மக்கள்கிட்ட அவங்க தேசபக்தி சம்பந்தப்பட்டதுன்னு நினைச்சா அதற்காக எந்த விலையும் கொடுக்க தயாரா இருக்காங்க. நம்ம பார்க்கிறோம். ஆனால் என்ன கேள்வி, இன்றைக்கு வர கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டு விட்டதா? ஒரு பெரிய கேள்வி இன்னைக்கு நிற்குது. ஏன் ஒழிக்கப்படலை என்று சொன்னால், இந்த அரசியல் அமைப்பை நாம் புரிந்து கொள்ளாமல் இந்த கருப்பு பண ஒழிப்பை நாம் புரிந்து கொள்வது சிரமம். இந்தியாவுக்கு வந்து அந்நிய முதலீடுகள் அதிகமாக எந்த வழியில வருது அப்படின்னு சொன்னால் மொரீசியஸ் வழியா தான் வருது. எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபசர்ஸ் இருந்தாங்கன்னா தெரியும், மொரீசியஸ் ரூட் என்பது அதோட பெயர். மொரீசியஸ் வழியா தான் வருது. அந்நிய முதலீடுகள் இந்தியாவிற்குள் வருவதில் முதல் இடத்தில் இருப்பது மொரீசியஸ். அமெரிக்கா இல்லை, ஜப்பான் கிடையாது, ஜெர்மனி கிடையாது, ஜி டுவெண்ட்டி நாடுகள் கிடையாது. மொரீசியஸ் மூலமாக தான் அதிகமான முதலீடுகள் வருது. மொரீசியஸினுடைய மக்கள் தொகை வந்து பதிமூணு லட்சம். தென்காசி மாவட்டத்தினுடைய மக்கள் தொகை பதினாலு லட்சம். தென்காசியை விட, மாவட்டத்தை விட மிகச்சிறிய, ஆனால் அது ஒரு தேசம், உலக அளவில் ஒரு தேசம். ஆப்பிரிக்கா கண்டத்தை எடுத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டத்தில் மடகாஸ்கருக்கு பக்கத்தில் மொரீசியஸ் இருக்கும். நீங்கள் மேப்பில் கொஞ்சம் விரித்து பார்க்கணும், நீங்கள் மொரீசியஸ் தீவை பார்க்கணும்னா. அப்போ பதினாலு லட்சம் மக்கள் தொகை கொண்ட தென்காசி மாவட்டத்தை விட மிகச்சிறிய ஒரு தேசத்திலிருந்து எப்படி நம்பர் ஒன் ஆக அது பட்டியலில் இன்னைக்கு அந்நிய முதலீடுகளை இந்தியாவிற்கு தருகிற நாடாக இருக்க முடியும் இல்லையா? ஒரு சாதாரண கேள்வி. இன்னொரு தீவு இருக்கு, கேமன் ஐலாண்டு. அது எங்க இருக்குன்னா வட அமெரிக்காவுக்கும் தென் அமெரிக்காவுக்கும் இடையில இருக்கு.
கவர்மெண்ட் காலேஜ் டீச்சர்ஸை மட்டும் தனியாக சந்திக்கணும்.
அவர் மீது நிச்சயமாக ஒரு குறைந்தபட்ச நடவடிக்கையாவது வந்து எடுக்கணும், இது போன்ற விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறது நல்லது. இன்னொன்று, கிளையினுடைய செயற்குழு, பொதுக்குழு, மண்டல செயற்குழு, அது சம்பந்தமான ஒரு புரிதல் நமக்கு இருக்க வேண்டும் எல்லாத்துக்குமே.